Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான mini Kalathappam செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Kalathappam செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கூடவே ரெண்டு டீஸ்பூன் துருவன தேங்காவை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் சாதத்தை சேர்த்து கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து மூணு ஏலக்காவை சேர்த்து கடைசியாக ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணியை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் வெல்லத்தை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஃபில்டர் பண்ண வெல்லத்தை நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லம் சூடாக இருக்கிறதுனால மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெண்டு பிஞ்ச் அளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்ச தேங்காய் துருளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு கோதுமை மாவும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பணியாரம் பேனை வச்சு பேன் நல்லா சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒவ்வொரு குழியிலும் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச தேங்காய் தூளை சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான mini kalathappam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஆப்பம் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வெல்லம் தேங்காய் தூளெல்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.